Hi friends, welcome to Queen Ulagam. Queen உலகத்தில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எங்கள் வீட்டு மாடி தோட்டம். எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில் இந்த புடலங்காய் வந்து பூவாக பூத்துக்கிட்டு இருக்கு. ஒரு காயாவது வருமானு பார்த்துட்டு இருந்தா எதுவும் வரல. நானும் தினமும் வர்றது ஏதாவது பிஞ்சு வந்திருக்குதா அப்படின்னு பார்க்குறது. ஆனால் பிஞ்சு எதுவும் வரல. ஆனால் இன்னைக்கு காலையில் வந்தேன்னா மாடி தோட்டத்துக்கு வரும்போது எனக்கு ஒரு சர்ப்ரைஸ். இதோ பாருங்க, ஒரு புடலங்காய் வந்திருக்குது. இன்னும் என் பிள்ளைங்க யாரும் பார்க்கலன்னு நினைக்கிறேன். பார்த்தாங்கன்னா அவங்க என்னை விட ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஐயோ, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு இது பார்த்ததுலேருந்தே. நான் விதை போடலை, எதுவும் போடலை. நான் சமையல் பண்ணிட்டு அதில் உள்ள கழிவுங்களை, காய்கறியில் உள்ள கழிவை கொண்டு போட்டேன். அதுலேருந்து வந்த செடி இது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அந்த காயை பார்த்ததுலேருந்தே. அதுக்கப்புறம் இந்த கொடியில் இருக்க காய் நான் வந்து தட்டைப்பயிராக இருக்கும்னு நினச்சேன். அதாவது காராமணி. அது காராமணியும் இல்லை, உளுந்தும் இல்லை, பச்சை பயிறு. காயெல்லாம் நாங்கள் பறிச்சிட்டோம். இது வந்து பச்சை பயிறு காய், சிறு பயிறுன்னு சொல்லுவோம். அப்புறம் தக்காளி, நான் விதை போடாமலே வந்த தக்காளி சூப்பராக இருக்குதுல்ல. அப்புறம் நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன், கம்பு பூ பூத்துருக்குன்னுட்டு. அவங்க தான் ஃபுல்லாக கதிராக இருக்கிறாங்க. இன்னைக்கான நாள் ரொம்ப சந்தோஷமான நாளாக இருக்குது.